உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலை அப்படின்ற 3 எழுத்து வந்து உங்க வாழ்க்கையில வரக்கூடாது அல்லது குறையணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் முக்கியமான அந்த விஷயத்தை நீங்க செய்யணுங்க. எனர்ஜி வந்து நீங்க தேவையில்லாம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. செலக்டடா எந்தெந்த வேலையில நீங்க ஈடுபடணும்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது கடகராசி நண்பர்களுக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஐப்பசி 10ஆம் தேதி முதல் ஐப்பசி 16ஆம் தேதி வரையிலான ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 29 அக்டோபர் 2023, அதாவது தமிழ்ல ஐப்பசி 12ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. மேலும் அடுத்த மாற்றமாக இரண்டாவது மாற்றமாக 31 அக்டோபர் 2023 ஐப்பசி 14 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. மூன்றாவது மாற்றமாக நவம்பர் 2ஆம் தேதி 2023 வருடம், அதாவது ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து kanni க்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. அதே நாள் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான 4 விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி நண்பர்களுக்கு எப்படி அமையும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு புதிய புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. புதிய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய அறிமுகமாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். சில காஸ்ட்லியான விலையுயர்ந்த பொருட்களை கூட நீங்கள் வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி விலையுயர்ந்த பொருள் வாங்கும்போது யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. அந்த மாதிரி சந்தோஷம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில திடீர் விருந்தினர்கள் உங்களுக்கு வருகை தருவாங்க உங்க வீட்டுக்கு. அதனால சில கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து நீங்க எப்படிலாம் வந்து பணத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், சேவிங்ஸ் வந்து எப்படி நீங்க அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய திட்டங்கள் இப்பொழுது நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறைய ஐடியாக்கள் பண்ணலாம். அந்த ஐடியாக்கள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய புதிய ஐடியாக்கள் கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களது உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகள் வந்து போனாலும், சின்ன சின்ன செலவுகள் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிராணாயாமம் செய்யலாங்க இந்த வாரம். அதன் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். ஸோ அதை செஞ்சு பாருங்க. பிராணாயாமம் எப்படி செய்யறது அப்படின்றத நீங்க யூடியூப்ல பாருங்க. அப்படி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. நீதிமன்ற வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுல கொஞ்சம் வாய்தா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கேஸ் வந்து தள்ளி போகலாம். பஞ்சாயத்துகளெல்லாம் கொஞ்சம் தீர்ப்பு கிடைக்கிறதுல தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன இடையூறு சக்திகள் வந்து அலைமோதக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி அதை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் நீங்க எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க.
நீங்க கவலை அப்படின்ற 3 எழுத்தை வந்து நீங்கணும் அப்படின்னா கடவுள் வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். பல வேலைகளில் நீங்க உங்க சக்தியை வந்து பயன்படுத்தாம எது எது வேணுமோ அதில் மட்டும் கரெக்டாக செலக்டடாக நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க ஆற்றலை வந்து வீண் பண்ணாதீங்க. முக்கியமான பணிகளை மட்டும் நீங்க செலவிடுங்க. அதன் மூலமாக இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரமாக அமைங்க. வியாபாரம் எப்படி அமையும் பார்க்கும்போது இந்த வாரத்துல சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய டல்னஸான மந்தமான நிலைமை எல்லாமே மாறிவிடும். ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புது டெக்னிக், புதிய யுக்தி நிறைய கையாள்வீங்க. அதன் மூலமாக நிறைய பாராட்டுகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய உதவியாளர்கள் கூட பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஒருவேளை நீங்க கூட்டு தொழில் புரியுறீங்க அப்படின்னா கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. நவீனமான லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கணும், நவீன கருவிகள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க பார்ட்னர் கூட, கூட்டாளிகள் கூட இப்பொழுது இந்த வாரம் ஆலோசனைகள் செய்வீங்க. கலைஞர்களாக இருக்கிறவங்க சில பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிரபல பெரிய கம்பெனிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்குவீங்க. தொழில் வாழ்க்கையில புதிய புதிய பங்குதாரர்களை நீங்க பார்ட்னர் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் சில பேர் வந்து நம்பிக்கைக்குரிய விதத்துல வந்து நடந்துக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தள்ளி போன நல்ல வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக அமையும் நண்பர்களே.
நண்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறவும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கவும் இப்பொழுது நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே.
வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனி ஈர்ப்பு உங்களுக்கு புதிய புதிய துறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரத்துல இந்த வாரம் இருக்குங்க. உங்களுடைய லாபம் மற்றும் உங்களுடைய நிதி நிலைமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணி சரியான பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணி அப்படின்னா மிகச்சிறப்பாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செயல்படுத்த முடியும் நண்பர்களே. அதன் மூலமாக பண வரவுகள் அதிகரிக்கும். திடீர்னு சில நிதி சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா அவற்றையெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்கிறது. அந்த மாதிரி ஆரோக்கியமான சூழல் வியாபாரத்துல இருக்குங்க. புதிய வேலையை தொடங்குறதுக்கு ஏற்ற மாதிரி, முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாதீங்க நண்பர்களே. தகுந்த ஆலோசனை பெற்று நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் முதலீடு செய்வதன் மூலமாக அல்லது புதிய வேலைகளை உங்கள் தொழில் ரீதியாக ஆரம்பிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. நான் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, உத்தியோகத்தில் இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் கிடைக்குங்க. ஆனால் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு நண்பர்களே. ஆனால் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் வந்து உண்மையானதானு தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே போகணுங்க. ஏன்னா வெளிநாடு வேலை வேணுங்கிறத ஆசை காட்டி சில பேர் ஏமாத்திடுவாங்க. அதனால அங்கேயும் போய் வேலை கிடைக்காம தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க பணிபுரிய வெளிநாடு போறீங்க அப்படின்னா ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. அலுவலக பணிகளில் மற்றபடி ஏற்கனவே வேலை செய்யறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை தவிர்த்து விட நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா உயரதிகாரிகள் கோவப்பட்டாங்கன்னா உங்களை கேட்காமலேயே வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்க இணக்கமான சூழ்நிலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. எந்த சூழ்நிலையும் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய கூடாது நண்பர்களே. நல்ல ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும், அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சூழ்நிலை தகுந்த மாதிரி உங்க உயரதிகாரிகிட்ட விட்டு கொடுத்து போறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. டிராவல் பண்ணலாம், பயணங்கள் பண்ணலாம். பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய, நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து கவர்மெண்ட் வழியில ஏதாவது உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அது சூப்பராக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை எப்படிங்க அமையும் இந்த வாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய அன்பை வென்ற உங்களது அன்புக்குரிய காதலர் வந்து வேறொருடன் நட்புறவாக இருப்பதை நீங்க இந்த வாரம் காணக்கூடிய அல்லது கேட்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகலாம் நண்பர்களே. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, வேறொருத்தர்கிட்ட அவர் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா அதன் காரணமாக நீங்க உணர்ச்சிவசப்படக்கூடாதுங்க. அப்படி உணர்ச்சிவசப்பட்டு கோவப்பட்டு நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் அல்லது தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினா கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் அதனால் பாதிப்பு ஏற்படும். அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. உட்காந்து பேசி நீங்க உங்க டவுட்லாம் கிளியர் பண்ணிக்க முடியுங்க. ஸோ உட்காந்து பேசுங்க, உணர்ச்சிவசப்பட்டு நீங்க கோவப்படக்கூடாது அல்லது வேறு ஏதாவது தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமையாக இருங்க. மற்றவங்க கிட்ட பழகுறாங்க அப்படின்றதுக்காக நீங்க தவறாக நினைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குடும்ப வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப் இந்த வாரம் எப்படி அமையும்னு பார்க்கும்போது போதுமான அளவுக்கு குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வந்துட்டு தாங்க இருக்கும். கடன் தொல்லைகள் நிறைய இருந்தாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. உங்களோட சகோதர சகோதரிகள் மூலமாக சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் மன அமைதி வந்து கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. எனவே உடன் பிறந்தவர்களுடன் கொஞ்சம் நீங்க பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்க சமாதானமாக போக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் அல்லது அமைதியாக இருந்துருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெரிய பெரிய பிரச்சனைகளை நீங்க சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறது. கொடிகட்டி பறக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கூட நீங்க சமாளிக்க முடியும். அதனால நீங்க ரெடியா இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அல்லது சில பெரிய பிரச்சனைகள் கூட வரலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, பிரச்சனைகள் கொடிகட்டி பறக்கும்போது அதை நீங்க தீர்க்க முடியும் உங்களால. அதனால உங்க மேல நம்பிக்கை வைங்க. அமைதியா இருந்து நீங்க பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டு பெரியோர்கள் தாத்தா பாட்டி இருக்காங்களே, அவங்களோட உடல் ஆரோக்கியம் இந்த வாரம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. மற்றவங்க முயற்சிகளை பற்றிய சில தேவையில்லாத விமர்சனங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. இவன் செய்யறானா, இவன் செஞ்சு புழுங்கிடுவான் அப்படின்னு கிழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. மற்றவங்க ஒரு முயற்சி செய்யறாங்கன்னா நீங்க அமைதியா இருந்தது தான் நல்லதுங்க. தேவையில்லாத விமர்சனங்கள் நீங்க செய்யக்கூடாது. அதுல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களை எந்த விதமான கேலி கிண்டல் நீங்க பண்ணக்கூடாதுங்க. அவர்கள் ட்ரை பண்ணா பண்ணிட்டு போகட்டும். அவங்க லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு தான் சேருது. ஸோ நீங்க யாரையும் வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. அதன் காரணமா சில குடும்பத்துல சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கனால அதை தவிர்த்து விடுங்கள். அந்த பழக்கத்தை நீங்க எல்லாத்துக்கிட்டுமே மாத்திக்கணுங்க. யார்கிட்டயுமே அந்த பழக்கத்தை நீங்க வச்சுக்க கூடாது. அதாவது மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. அவங்க செய்யக்கூடிய முயற்சிகளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணாதீங்க. மற்றவங்களுடைய வேலையில குத்தங்குறை கண்டுபிடிக்கிறதை நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மாறாக சின்ன சின்ன வெற்றிகளை அவங்க பெறும்போது அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி நீங்க உற்சாகப்படுத்துங்க, பாராட்டுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சில பேத்துக்கு வந்து ஆர்வமே இல்லாத, படிப்புல ஆர்வமே இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆனாலும் மாணவர்கள் வந்து நல்ல ரிசல்ட் பெறுவீங்க. நீங்க படிச்சது சிறப்பாக எழுதுவீங்க.
உங்களுடைய கடினமான உழைப்போடைய பலன்கள், கடந்த காலங்களில் நீங்கள் செய்த உழைப்பு இப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்வீங்க. அதனால மாணவர்கள் வந்து பழைய முயற்சிகளின் பலனை இந்த வாரம் வந்து அனுபவிப்பீங்க. அதனால நீங்க கல்வியில் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய திறனை வந்து நீங்க அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல உணர்வு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். உங்களால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சில நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். போட்டித் தேர்வுல நீங்க வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. படிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பராசக்திக்கு நீங்க நல்ல மனம் வீசக்கூடிய மாலைகளை சூட்டி நீங்கள் வழிபடலாம். சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு உங்களது நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அது ரெண்டுமே நீங்க இந்த வாரம் செய்யலாங்க. இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக அமைகிறது. நீங்க பொறுமையாக உங்களது பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல உற்சாகம் பெருகும். சுறுசுறுப்பான தொழில் நீங்க அனுபவிப்பீங்க. நண்பர்களோட அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய, மனத்திலே உண்டாகக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. பிராணாயாமம் செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் ஏனோ தெரியல, வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டன் அழுத்தி விட மாட்டேன்றீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ தயங்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்க கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின அல்லது அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful week this week.